இந்த சளி வரும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? உடனே ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய்ட்டு ஒரு மாத்திரை வாங்கிறது, இல்லை டானிக் சாப்பிட்றது, அப்படியே அதை அரெஸ்ட் பண்ணிடுறது, அதை அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணிடுறது. தயவு செய்து பண்ண வேணாங்க. உள்ளே இருக்கிற சளி வெளியில் வரணும். ஸோ நான் சொல்கிற ப்ராசஸ்லாம் செஞ்சிங்கன்னா சளி அதிகமாக வெளியில் வரும், பயந்துக்காதீங்க. ஒரு 2 நாள் 3 நாளில் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க, டானிக் குடிக்கிறீங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். அது என்ன ஆகும்னா உள்ளே ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி வீசிங் ஆஸ்மா கொண்டு போய் விட்டுரும். அதனால் உங்களுக்கு ஏதாவது சளி தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா நேச்சுரலான ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா எல்லா சளியும் வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுட்டை கம்மி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு, நிறைய இருமுறேன், நிறைய சளி இருக்குதுன்னு சொல்லி நிறைய இன்டேக் எடுத்துக்கிறீங்க. இந்த இட்லி சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது, நிறையா ரைஸ் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது எல்லாத்தையுமே கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு சிம்பிளாக கொஞ்சோண்டு சாப்பாடு, கொள்ளு ரசம் சாப்பிடுங்க, மிளகு ரசம் சாப்பிடுங்க, ஜூஸ் ஐட்டம் நிறைய இன்புட் பண்ணிக்க. ஏன்னா ஜூஸ் ஐட்டம் சாப்பிட சாப்பிட அந்த சளிகள் வெளியில் வரும். என்னென்ன ஜூஸ் எடுத்துக்கலாம்? புளிப்புத்தன்மையுள்ள ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கங்க, லெமன் ஜூஸ் எடுத்துக்கங்க, பைனாப்பிள் எடுத்துக்கங்க. ஜஸ்ட் ஒரு 2 நாள் 3 நாள் எடுத்து பாருங்கள், உள்ளே இருக்கிற சளி எல்லாமே வெளியில் வந்துடும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள்.